சொல்லு.
நீ என்ன பண்ணுவோம் இருக்க?
நீ போயிட்டிலப்பா, போனதை வேலையை பார்த்துட்டு வாப்பா. எப்பப்பா வர்ற?
சரி, நீ இப்படி ஆணவத்திலே பேசிக்கிட்டு இருக்கிறியே, நீ ஒன்னும் ஒரு இதாவா பேசலையே.
எப்போ வர்ற? ஆணவத்தில் பேசுகிறேனா? ஆணவத்தில் நான் பேசுகிறேனா? மென்டல் மாதிரி பேசாத.
ஆமா, நீ ஆணவத்துல தான் பேசுற. வீட்டுக்கு வர்றது நீ ஏன் இப்படி பண்ண? இதால ஒரு ஒரு இதா பேசணும். சரி, இப்படி போயிருக்காளே, என்ன ஆறு வருஷம் போகாதவளே ஆறு நிமிஷத்துல என்னை மைண்ட மாத்தி விட்டு நீ கிளம்பி விட்டுட்டு இங்க வரைக்கும் வர வச்சுட்ட. அப்ப லைஃப்ல நீ என்னென்னலாம் என்னை நீ மு- இது பண்ண போற சொல்லு.
என்னது?
நான் தான் சொல்றேன்ல, நான் போக மாட்டேன்டா, போனேன்னா ரொம்ப வெறுத்துருவேன்டா. இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா நான் எவ்வளவு மன வெறுத்து போய் எவ்வளவு இதாகி வந்திருப்பேன்.
ம்
சரியா? நீ எல்லாம் எப்படி தெரியுமா, கூட அரு இருக்கும் போது யாரோட அருமையுமே உனக்கு தெரியாது. அதை இழந்ததுக்கு பின்னாடி தான் நீ வந்து இது பண்ணுவ, அது திரும்பி வராது.
ம்
நான் அப்படி இல்லை, எதையுமே இழக்க கூடாது, எதையுமே இழந்துடக்கூடாதுன்னு நினைச்சு நான் ரொம்ப யோசிக்கிறவன்.
ம் ம்
அதுக்குதான் சொல்லுவாங்க, கூட பிறந்தவங்க யாராவது பிறப்பு இருக்கணும், அதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். உனக்கு எதுவுமே கிடையாது.
அப்போ நான் வந்து அனாதை பையங்கிற.
கணவனை விட்ட, தாயை விட்ட, கூட பிறந்தவன் எவனும் இல்ல, குடும்பத்தை விட்ட.
அதாண்டி நான் அனாதை பையங்கிறத சொல்லாமல் சொல்கிறேன், அவ்வளோதானே.
இல்ல, அததான் சொல்றேன், எல்லாத்தையும் விட்டா கடைசியில என்னை நம்பி வந்த, அப்ப என்னையும் விட்டுட்டு நீ என்ன பண்ண போற?
அதான் என்னை அதாவது சொல்கிறதுக்கு வேற ஆள் வேணாம், நீ ஒருத்தியே போதும். அனாதை பையன் உனக்கு யார் இருக்கா?
ஆமா, நான் சொல்லத்தான் செய்வேன். உனக்கெல்லாம் முட்டு கொடுத்து வளர்த்துருந்தா உனக்கு ஒரு பாசத்தோட அருமை, ஒரு பொம்பளையோட அருமை உனக்கு தெரிஞ்சிருக்கும். உனக்கு தான் எதுவுமே இல்லையே.
ம்
சோறு கண்ட இடம் சொர்க்கம், வெட்டு கண்ட இடம் தூக்கம்.
ம்
ஆஹ் உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு அவங்க லைவ். அப்புறம் என்ன உனக்கு வாழ்க்கையில கவலை இருக்க போகுது?
ம் நான்
ம் உனக்கெல்லாம் கொஞ்ச நாள் ஃபீலிங்கு, ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வரவு செலவு நீ எல்லாம் பண்ணியிருக்கணும்.
ம் அப்போ
தாண்டோண்டித்தனமா தெரிஞ்சு தாண்டா தாண்டான்னு தெரிஞ்சவன தலக்கணத்துல ஆடுறவனுக்கு எப்படி பேச இது பண்ண முடியும் சொல்லு?
அதான் என்னை அனாதைன்னு சொல்லாமல் சொல்கிற நல்ல பழக்கம்.
சொல்லாம சொல்லாட்டியா நீ அனாதை அனாதையெல்லாம் கூட ஃபீலிங்க கூட பழகுற ஒரு நட்புலையோ பழக்க வழக்கத்திலயோ புரிஞ்சுக்குவாங்க. நீ எந்த ஜென்மத்திலையும் சேர்த்து இல்லாதவனாச்சே.
ம் ஓ, நான் எந்த ஜென்மமும் இல்லை, மனுஷ ஜென்மமே இல்லைன்று மொத்தத்துக்கு, அவ்வளோதானே? மனுஷனே இல்லைன்றுப்பா, அவ்வளோதான், முடு பார்த்துக்கலாம். இன்னும் உன் வாயில் என்னென்ன வருதுன்னு பார்க்குறேன். நான் ஒன்று சொல்லவா, நீ அப்படியே திருச்செந்தூர்லேயே செட்டில் ஆயிரு, இந்த பக்கம் எட்டி பார்த்துறாத, நல்லா வாயில் வந்துடும். மாத்தா காலையில் போனை போட்டுட்டு என்னமோ என்ன என்ன அனாதை பையன் சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ லைவ் இது பண்ணிக்கிட்டு? ஆ காலையில் நான் இதுக்கு தான் உன்கிட்ட பேசுறது இல்லை, எனக்கு காலையில் வேலை கிடக்கு. ரொம்ப பேச பேச எனக்கு இப்போ இப்போ பாத்ரூம் கூட வரமாட்டேங்குது காலங்காத்தால கருமம். இப்போ நீ என்ன சொல்ல வர்ற? வர்றேங்கிறியா வரலங்கிறியா?
நீ தான் காமெடி பண்ணி பேசியிருக்க. என்னமோ நீ அனாதைன்னு சொல்லிட்டியா? நீ மட்டும் தான் என்னை சொல்லியிருக்க. நான் இல்லைன்னா உனக்கு நீ அனாதை, நீ நேரம் எவன்டையா படுக்க போயிருப்பா படுக்க போயிருப்பா படுக்க போயிருப்பேன்னு சொல்லி நான் இதே மாதிரி நீ எல்லாம் இல்லாதப்ப வந்தப்ப கூட என்ன உன் சொத்தை பார்த்து வந்தேனா, இல்ல உன் காசை பார்த்து வந்தேனா? எல்லாமே இப்ப சம்பாரிச்சது தானே நம்ம.
ஆமாம்.
ஆ நீ தான் வீடு இருக்கு வீடு இருக்குன்னு சொல்லிவிட்டு கடைசியில ஏமாத்துன.
ம்
அதுக்காண்டி நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்டேன்னா எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு தானே இருக்க. இதே மாதிரி நான் உங்ககிட்ட வந்து திருந்தி வாழ்றேன்னு சொல்லி நான் திருந்தி வாழாம என்ன எதுவும் த- தப்பு தண்டா பண்ணதை எதுவும் நீ பாத்தியா?
ம் பார்க்க இப்போ நீ என்ன சொல்கிற?
அப்புறம் எப்படி
சரி, இப்போ ப- பழங்கதையே விடுப்பா, சும்மா அதையே போட்டு பேசிக்கிட்டு இப்போ அடுத்து ஆக வேண்டியதை பேசுப்பா.
ஆக வேண்டியதை நீயே பேசு. நீ தானே ஆம்பளை, உன் ராஜ்யம் தானே நடக்குது.
என்ன வர என்ன வர்றேன்,
உன்னை நீ சொல்றதான் மத்தவங்க கேட்டு தானே நடக்கணும் நீ சொல்ற.
ம்
நீ பட்டாலும் திருந்த மாட்ட, நீ இப்ப எவ்வளவு இழந்தாலும் நீ திருந்த மாட்ட. உனக்கு என்ன தோணுதோ அதான் நீ செய்வ. உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லு.
எனக்கு என்ன, நீ என்னை விட்டுட்டு போன மாதிரி நானும் ஒரு மூணு நாளைக்கு உன்னை விட்டுட்டு எங்கிட்டா போயிட்டு வரேன், அவ்வளோதான்.
சரி கிளம்பு.
அவ்வளோதான், எனக்கு அதான் தோணுது.
அடுத்து
அவ்வளோதான், வேறு என்னத்த, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எங்கேயோ போகிறேன் நான், எங்கேயோ வர்றேன், நீ எதையும் கண்டுக்கிறாத.
ம்
நான் மூணு நாளைக்கு போய் ஃப்ரீயாக போகிறேன். எனக்கு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பேசியிருக்காங்க, நீங்கள் இங்கே வாங்க அங்கே வாங்கன்ட்டு. நான் வந்து கிளம்புறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நானே சொல்கிறேன். இப்போ நீ எப்போ வர்ற? நீ தான் வாய்ப்பை கொடுக்குற எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. நான் வாய்ப்பை நானாக ஏற்படுத்தலை, வாய்ப்புகள் நீயாக அமைச்சு விடுற, வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நான் வாய்ப்பை தேடி எவன்கிட்டயும் வாழ்க்கை கொடுன்னு வந்து நான் நிக்கல, எவன்கிட்டயும் வந்து சல்லாபம் பண்றதுக்கு இங்க வரல.
சரி. ம் ம்
இல்ல எனக்கு வாழ்க்கைய திருப்பி கொடு முருகா, எனக்கு புருஷன் பிள்ளையோட சேர்ந்து வாழ வை முருகான்னு நான் கேட்க வரல.
ம் ம் ம்
நான் எதையுமே வேண்டல, நான் எதையுமே கேட்கல. என்கிட்ட இருந்ததை கொண்டு வந்து உண்டியல போடணும்னு தோணுச்சு, நான் போட்டுட்டேன், முடிஞ்சு போச்சு.
அதுக்கு என்னையும் கூட்டுல போயிருக்கணும்.
எனக்கு உங்க எனக்கு காணிக்கையை வந்து போடுறதுக்கு வழி தெரியல. நான் உன்னை கூப்பிட்டேன், நீ எல்லாமே அலட்சியமா எடுத்த. நான் கொண்டு வந்து போடணும். ஏன்னா நான் உள்ள வீட்டுக்குள்ள வேலை வச்சுக்கிட்டு நான் எனக்கு வந்து குடிக்கவோ படுக்கவோ என் மனசு கிடந்து உடு உறுத்துச்சு. பெரிய பாவத்து மேல பாவம், பெரிய பாவமா நம்ம செய்யறோமேன்னு சொல்லிட்டு அதனால நான் வந்தேன்.
சரி
எனக்கு நான் வாழ்க்கையை கொடுன்னு வந்தேனா, பணம் காசை கொடுன்னு வந்தேனா, எனக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுன்னு வந்தேனா, இல்ல எனக்கு ஏதாவது கொடுன்னு வந்தேனா? நான் எதுவுமே கேட்கலையே அவர்கிட்ட. அவருக்கு என்ன எனக்கு கொடுக்கணுங்கிறதோ அதை மட்டும்
சரி, என்கிட்ட இருந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு நான் வர்றேன்னா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போக வேண்டியது தானே?
எவ்வளவு நேரம் கெஞ்சினேன், எத்தனை வாட்டி கேட்கிறேன், வர்றியா வர்லியா வர்றியா வர்லியான்னு எத்தனை வாட்டி கேட்டிருப்பேன்.
ஆ
நீ பேப்பர் படிக்க உட்கார்ந்ததுல இருந்து குளிச்சுட்டு வந்து துணி மாத்துற வரைக்கும் உன்னை நான் கேட்டேன். ஏன் அவரு சொல்லணுமே, நீ இல்ல சொல்லிருக்கணும்.
இல்லையே, நீ ஒரு தடவை தானே கேட்ட, ஒரு தடவை தான் கேட்ட நீ.
யாரு சத்தியமா முருகன் மேலானே ஒரு வாட்டி தான் உன்னை கேட்டேனா? பேப்பர் படிக்கும் போது கேட்கிறேன், பாத்ரூம் போறதுக்கு முன்னாடி கேட்கிறேன், குளிக்க போறதுக்கு முன்னாடி கேட்கிறேன், பல்லு விளக்குறப்ப கேட்கிறேன், திருப்பி சட்டி மாத்திக்கிட்டு இருக்கிறப்ப கேட்கிறேன். சட்டி மாத்தப்ப நான் கேட்கறதுக்கு பின்னாடி தான் நான் கிளம்புறேன். அஞ்சு வாட்டி கேட்டு ஆறாவது வாட்டி நான் கிளம்புறேன்.
ம்
எனக்கு மைண்டு கிளம்பணும், எனக்கு மைண்டு நான் இல்லைன்னா சண்டை போடுற வந்து நான் கோயிலுக்கு கிளம்புன்னு நான் சொல்லுவேனா?
சரி.
கோயிலுக்கு கிளம்பணும்னு நான் நைட்டே சொல்லிட்டேன். எனக்கு காலைல ஏழு மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. நைட்டு நானும் தான் தூங்கல. ஏழு மணிக்கு முழிப்பு வந்து சரி போகலாம் போகலாம் போகலான்னு என்னை அறியாமலே ஏதோ ஒண்ணு என்னை இழுக்குது. சரி கிளம்பு போலாம் போலாங்கிற நீ எப்பவும் போல இவன் என்னத்த பண்ண போறா, சும்மா அப்படி கோயிலுக்கு போயிட்டு வருவா, இல்லைன்னா துணிமணி இப்படித்தான் அள்ளி வைப்பா, போக மாட்டான்னு நீ நினைச்ச. நானே அப்படிதான் நினைச்சேன், நம்ம எங்கேயோ தனியா போப் போறோம்னு.
ம் ம்
கையில காசும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஏடிஎம் இல்ல. இங்க போய் ஜிபே பண்ணா அக்கா கையில காசு இல்லக்கா, பூரா ஜிபே காங்குறேன். ஒரு காசு இல்லாம தான் உட்காந்துருக்கேன், பத்து ரூபாயோட உட்காந்துருக்கேன்.
ம்
இனிமே தான் போய் யாரையாவது புடிச்சு ஏதாவது ஜிபே பண்ணி நான் வாங்கணும். நான் எட்டக்கால முதல்ல வெளியே போய் இப்படிலாம் போய் சுத்தி இருக்கிறேன். என்ன உன்ன மாதிரி காலைல இருந்துச்சு பேப்பர் வாங்க டீ குடிக்க நான் வெளியே போவேன்னு நினைச்சியா?
ம் போயிருந்தப்ப தான் நீ தான் உனக்கு தான் இப்போ நீர்க்கடுப்பில் உட்காந்துருக்க.
ஆ
யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சுன்ட்டு. இது எதுக்கு தேவையா? பேசாமல் இருந்து நாளைக்கு கூட இன்னைக்கு கூட கிளம்பியிருக்கலாம். நீ நேற்று போனதுக்கு இன்னைக்கு கிளம்பியிருக்கலாம். நீ சொல்கிற பேச்சை எங்கே கேட்குற?
ஏன் நீ சொன்னிய இன்னைக்கு ஒரு நாளைக்கு டயர்டா இருக்கு விடு, பேசாம இரு, நாளைக்கு கூட போலான்னு சொல்லி நீ சொன்னிய.
என்னாண்டு?
அந்த வார்த்தையை நீ சொன்னேன்னு மட்டும் சொல்லு. நீ என்ன சொன்ன நான் கேட்கறதுக்கெல்லாம்? வா போலாம், சண்டையை அப்புறமே வச்சுக்கலாம், போயிட்டு வந்து கூட வச்சுக்கலாம். நம்ம இந்த சுத்தம் வத்தம் அது இதுன்னு பார்த்தா இது இந்த ஜென்மத்துக்கு போக முடியாது. நேத்து கூட ஒருத்தவங்க ஆறு வாட்டி நாங்க வெளிநாட்டுல இருந்து டிக்கெட் போடுறாங்க, டிக்கெட் கேன்சல் ஆகி இந்த புயல்னால எங்களுக்கு பிளைட்டே கேன்சல் ஆகி போச்சுங்க, எங்களால வரவே முடியல. நீங்க இந்த சுத்த வத்தம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா போவே முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஏன் வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
ம்
நான் ஏழு மணிக்கு முழிச்சேங்க, ஒன்பது மணிக்கு பஸ் ஏறினேன், ஒன்னே முக்காலுக்குலாம் நான் வந்துட்டேன். எனக்கே தெரியல, இப்ப இவ்வளவு தூரம் நான் உட்காரவே மாட்டேன், போட்டு உயிர் எடுத்துருவேன். நாலு மணி நேரம் என் வாழ்க்கையில நான் உட்கார்ந்து பஸ்ல போயிருக்கேன்னா
ம் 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 ம்
அவங்களே நம்ப மாட்டேங்கிறாங்க. எப்படி சூர்யா நீ போன, நீ போக மாட்டியே போக மாட்டியேன்னா நான் என்ன பண்றது? என்னை நான் வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ம் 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 சரி, பண்ண நீ ஏன் வந்துடுவியா? யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் எப்படி இருக்குது?
எனக்கு நேற்று லைவ் பேசும்போது வர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு போனவ இப்ப வரைக்கும் நான் ஒண்ணுக்கு போகல.
சரி.
இதுதான் உண்மை. அஞ்சு மணிக்கு நான் முழிச்சேன், இப்ப நான் எந்திரிக்கல, என்ன டீ கூட குடிக்கல, அப்படியே அப்படியே படுத்து கிடக்குறேன், காலை ஒடுக்கி வச்சுக்கிட்டு அவ்வளவுதான்.
ம் சரி, கொஞ்சம் இளநீ வாங்கி குடி. இல்லை யாரையாவது சொல்லி இளநியை வாங்கிட்டு வந்து குடி. குடிச்சிட்டு கிளம்புறதுக்கு உண்டான வழியை பாரு. இல்லை நான் வரணுமா அங்கேருந்து? என்ன பண்ணணும்
என்ன பண்ண நீ தான் சொல்லணும்.
சொல்லு. நீ கால் கிளப்பி போனது போயிட்ட, உன்னைய கூப்பிட்றதுக்கு நான் தான் வரணும். நீ என்ன பண்ணாலும் நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போகணும். ஆனால் நான் ஏதாவது ஒன்று பேசினா உடனே ஏன் வந்து நீ அதை பேசுன, ஏன் உடல் பொருள் ஆவிண்ட, ஏன் நீ வந்து நோனிண்ட நொச்ச கொட்டான்னு சொல்லி என்ன?
சரி, இதே நான் சொன்னேன்னா நீ நீங்க நீ ஒரு மனுஷனா யோசி. இதே இடத்துல பாலாவை நினைச்சு நான் ஃபீல் பண்றேங்க, பாலா கூட வாழ்ந்த வாழ்க்கையை நான் நினைச்சு பாக்குறேன்னு ஒரே ஒரு டைட்டில் வைக்கிறேன். உன் மனநிலை எப்படி இருக்குன்னு நீ உனக்கு தே உன்னை யோசிச்சு பாரு. நான் வைக்கல, நீ யோசிச்சு பாரு. ஒருத்தவங்க கூட இருக்கும்போது அவங்கள கொடுமைப்படுத்துறது வந்து கொடுமை கிடையாதுடா. நல்லா வச்சுக்கிட்டே வந்து அந்த மென்டல் டார்ச்சர் பாங்களா, அந்த மென்டல் டார்ச்சர் தான்டா நீ குடுக்குறது எனக்கு. உனக்கு நான் கொடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஏ கண்டென்ட்டுப்பா அப்படின்னு பேசுறதுக்கு எனக்கு எவ்வளவு நான் நான் கண்டென்ட்டுக்கே அவனை பத்தி பேசினா கூட ஒரு வாட்டி பேசுறதோட விட்டுறேன். ஏன்னா கூட இருக்கவனுக்கு அது என்னதான் நீ மழுப்புனாலும் அவன் வீடியோக்காக பேசுறனாலும் உள்ள உனக்கு அதோட இது இருக்கும். ஆனா நீ வெளியே காட்ட மாட்ட. நான் சும்மா உன் கூட வாழ கிடையாது, சும்மா இல்லை நானு. நீ ஊர் உலகத்தையே ஏமாத்தலாம். எங்க அம்மாக்காக தான் நான் பேசுறேன் அழுதேன்னு, சரியா?
அப்போ நேற்று நான் உனக்காக தான் சோறை போட்டு உட்காந்துக்கிட்டு நான் அழுதேனா?
திட்டி திட்டி பேசினாலும் சண்டை போட்டாலும் என்னது
நான் ஒத்தையில் உட்காந்து அழுது சோறு தின்னு போட்ட வீடியோ வந்து உனக்காக போட்டேங்கிறியா?
சத்தியமா முருகமலை ஆணையா நீ எனக்காக தான் போட்ட, உங்க அம்மாக்காக நீ போடவே கிடையாது. நான் உன்னை அடிச்சாலும் மிதிச்சாலும் அந்த தட்டுல சோறு போட்டு கறி அள்ளி அள்ளி வச்சு தின்றா தின்றான்னு உன்னை எவ்வளவு நாளும் சரி அந்த சோறு திங்கிறதுக்கு உன்னை கூட்டிட்டு வந்து உட்காந்து நான் சோறு போடுவேன். நான் சோறு போட்டவன். உங்க அம்மா மாதிரி உன்னை உடம்பு பார்த்து நான் சோறு போட்டவன்.
சரி, நான் எங்கள் அம்மாவுக்காக தான் அழுதேன், அவ்வளோதான்.
யாரு? யாரு?
பெத்த தாய்க்காக அழுது போட்டேன்.
நீ நல்ல மனுஷனா இருந்தா முருகன் மேல சத்தியமா எங்க அம்மாவுக்கு தான் நான் அழுதேன் நீ சொல்லு.
ஆமாம் முரு
ஒரே ஒரு வார்த்தை, நீ எதையுமே இது பண்ணாத. நீ கும்பிடுற அந்த மு- முருகன் மேல சத்தியமா நான் எங்க அம்மாக்காக தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி. நீ ஒண்ணும் அவளுக்காக போடுறேன்னு நான் சண்டை போடல. உங்க அம்மாக்காக போட்டேங்கும் போது தாயை நினைச்சு இது பண்ணும்போது ஒரு புள்ளதான், ஒரு புள்ளைய உங்க அம்மா வளர்த்துச்சு. நீ அழுகிறதுல நான் பெருமை தான் படுவேன். நான் கேட்கறது உங்க அம்மாக்காக தான் நீ போட்டேன்னு மட்டும் சொல்லு.
ம்
உன் கண் அசைவை கூட வச்சு நான் கண்டுபிடிக்கிறவ.
ஆமாம். பாட்டு பாரு. திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்புனாலும்.
நீ அந்த சோத்தை பிசையிறப்ப கூட சாப்பிடல, ஒரு வாய் பருக்க கூட உன் வாய்க்குள்ள போல.
ம் ம்
பிசையும் போதே உனக்கு ஃபீலிங் வந்துருச்சு.
ஆமாம்.
நீ சாப்பிடல, சாப்பிட்டுன்னு நீ அந்த வீடியோ போடல. சாப்பிடுறதுக்கு முன்னாடியே பிசையும் போதே ஃபீலிங் வந்து நீ போட்டிருக்க. நான் இங்க இருந்தாலும் நீ அங்க என்ன பண்ற, என்ன பண்ணுவ, நைட்டு என்ன பண்ணுவ, எப்படி தூங்குவ, இது எல்லாமே எனக்கு தெரியாமலாம் நான் ஒருத்தன்ட்ட இந்த மாதிரி நான் ஒருத்தன்ட்ட வாழ்றேன், உண்மையா வாழ்றேன்னா அவன் என்னென்ன எப்படின்னு தெரியாமலாம் நான் வாழ மாட்டேன். நான் எப்படி இங்க வர்றப்ப என்ன மனநிலையில நான் இருக்கேன் நீ யோசிக்கிறியோ அதே மனநிலையில தான் நானும் யோசிப்பேன்.
சரி.
இதுல யார் யார் ஏளனம் கொண்டு சிரிக்கிறாங்கன்னு தெரியும். உனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு எனக்கு எப்படி வர்றாங்கன்னு உனக்கு தெரியாது.
ம்
சரியா? நான் ஒரே வார்த்தை, என்னை பத்தின விஷயம் எதுவும் யாருக்கும் தெரியக்கூடாதுனால நான் யாருக்கிட்டையும் பேசல.
ம் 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 ம்
இது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா நான் இருக்கிற மனநிலை எப்படி வேணாலும் என் மைண்டை டைவர்ட் பண்ணுவாங்க. எனக்கு தேவையே இல்லை.
சரி. ம் ம் ம்
என் வாழ்க்கை எப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
சரி ரைட்டு. சரி இப்போ நீ யோசிச்சுட்டு கூப்பிடு. நான் பாத்ரூம் போயிட்டு இந்த காப்பியை குடித்தேன், வகுத்த கலக்குது. பாத்ரூம் போயிட்டு நான் ரெடியாகி வ வர்றதா இல்லை நீ இன்னைக்கு வர்றியா நாளைக்கு வர்றியா என்ன பிளானுங்கிறத கொஞ்சம் சொல்லு. அப்புறமா எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். சரியா?
நீ என்ன ப- நான் கேட்டதுக்கு நீ என்ன சத்தியம் பண்ணவே இல்லை. அப்புறம் அதுக்குள்ள உனக்கு என்ன பாத்ரூம் வருது?
என்ன பாத்ரூம் வந்தால் சத்தியம் பண்ணிட்டு தான் பாத்ரூம் போகணுமா?
நீ வந்து ஆமா சத்தியம் பண்ணிட்டு பாத்ரூம் போ, இல்லைன்னா பாத்ரூம் வராத, அடைச்சுக்கோ உனக்கு.
ம் சரி வா, உனக்காக தான் போட்டேன் வா.
சரியா?
ம் ம் உனக்காக.
யாருக்காக? இல்ல இல்ல, நீ முருகன் மேல சத்தியம் பண்ணு. எனக்காக நான் கேட்டதுக்காகலாம் நீ சொல்லாத. முருகன் மேல சத்தியமா, அந்த பாண்டி மேல சத்தியமா, எங்க ஊர் பிடாரி மேல சத்தியமா, அது உன் தாய்க்காக தான் நீ போட்டேன்னு நீ சொல்லு.
சரி உனக்காக தான். நீ ஒத்தையில் நான் ஆறு வருஷமாக சாப்பிட்டது கிடையாது. சரி நீ போயிட்ட, நானாக சாப்பிட்டேங்கிற ஒரு ஃபீலிங்கில் போட்டேன்.
ம்
போதுமா?
ம் ஏன் அந்த சாமி மேல சத்தியம் பண்ண மாட்டியா நீ?
ரைட்டா? பண்ணியா இதில் இதுக்கெல்லாமா?
சொல்.
சா விடு, கக்கா வருது, நான் கிளம்புறேன், வந்து கூப்பிட்றேன்.
சரி.